சுவாதி நட்சத்திரம் மாணிக்கத்தை போன்ற வடிவமுடைய ஒரே நட்சத்திரம். நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது சுவாதி நட்சத்திரம். புதிய தொழில் துவங்க, வேலைக்கு விண்ணப்பிக்க சிறந்தது. சுவாதி நட்சத்திர நாளில் அரசு பதிவு, புதிய பொறுப்பு ஏற்றல், கடன் வழங்குதல், ஜாமீன் கையெழுத்து போடுதல் கூடாது. நரசிம்மர் வழிபாடு செய்தால் புத்திர தோஷம் நிவர்த்தி தரும். இந்த நட்சத்திர நாளன்று சித்துக்காடு என்ற ஊரில் உள்ள தூத்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட வளம் பெருகும். பொது பலன்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்பு மனமும் இரக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். பல துறை சம்பந்தப்பட்ட நூல்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவறாதவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாக நாம் இருக்க வேண்டுமென்று நீதி நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். எங்கும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். எந்த நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் மன உறுதியை இழக்க மாட்டார்கள். தன் மானத்துக்கும் சுய கௌரவத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மனைவி, பிள்ளைகளிடம் அன்புடனும் பாசத்துடனும் இருப்பார்கள். சுவையான உணவு வகைகளை இரசித்து சாப்பிடுவார்கள். தங்கள் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில்கள் தாத்தீஸ்வரர் ஆலயம், பூந்தமல்லி, மகாலிங்க சுவாமி ஆலயம், திருவிடைமருதூர். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் மருதமரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் பொன் அரளி.